வணக்கம் நேர்களே, டைம் எஃப்எம் யூடியூப் சேனல் மூலம் நாங்கள் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நாங்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அலுவலகத்தில் இருக்கின்றோம். செல்வராசா கஜேந்திரன்
அந்த கூட்டமைப்புக்குள்ளே கொண்டு தலைவர் பிரபாகரனால் நேரடியாக கொண்டு வரப்பட்டவர்களில் நானும் ஒருவர். அதற்கு முன்னர் அதே போல் பத்மினி அக்காவும், அதே போல் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர் ரெண்டாயிரத்தி ஒன்றில் அரசியலில் இருக்கவில்லை. தேசிய தலைவருடைய வேண்டுகோளின் அடிப்படையிலே தான் அவர் ரெண்டாயிரத்தி ஒன்றிலே வந்து அந்த தேர்தலுக்குள் வந்திருந்தார்.
அவர் தமிழீழம் மட்டும்தான் எங்களுடைய கோரிக்கை என்று போராடினார்.
அவர் எப்போ சொன்னார்? தமிழீழம் மட்டுமன்றி அர்த்தம் இந்த இல்லை, நிச்சயம் இல்லை, இல்லை இல்லை.
அப்படி என்ன வாதம் என்பது எல்லோரோடும் எல்லாராலும் பேசலாம்.
நீங்கள் நீங்கள் வந்து இப்போ நீ இனவாதம் இல்லை என்று சொல்லி சொன்னால் அது சட்டபூர்வமாக வந்து உறுதிப்படுத்தப்படணும்.
ஆனால் ஒரு
வாயால் வடை சுடுற விளையாட்டுகள் எல்லாத்தையும் நிப்பாட்டணும்னா எழுபத்தஞ்சு வருஷ அனுபவம் எங்களுக்கு இருக்குது. வந்து எங்களுக்கு யாரும் இங்கே வந்து வகுப்பெடுக்கக்கூடாது. வந்து இந்த இன கடந்த கால ஆட்சி முறைகளால் விளையில்லை, இந்த இனவாதத்தால் தான் விழுந்தது.
அது கடந்த கால ஆட்சி முறைகளால்.
எப்படி இங்கே ஒரு பிக்குவுக்கு வந்து எடுபடியாக வந்து ஒரு ரெண்டு போலீஸ் நாலஞ்சு போலீஸ் ஸ்டேஷன் நிற்கிது மாதம் முழுக்க க தையிட்டியில். அவருக்கு மலங்கழுவுறது முழு வேலையும் வந்து அந்த போலீஸ் வந்து அங்கே தானே செய்து கொண்டிருக்கிறோம்.